நம்ம வானத்துல பார்க்குற நட்சத்திரங்கள் எல்லாமே எப்பவுமே நிரந்தரமா அப்படியே இருக்க போறதில்ல. நம்மள மாதிரியே அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆயுட்காலம் இருக்கு. அப்படி ஒரு நட்சத்திரம் தன்னுடைய ஆயுள் முடியக்கூடிய சூழ்நிலையில வெடிச்சு சிதறக்கூடிய நிகழ்வை தான் supernova அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம அறிந்து கொள்வோம்ல பார்க்க போறோம். ஒரு நட்சத்திரத்தோட ஆற்றலுக்கு காரணம் என்னன்னா அதோட மையத்துல நடக்கிற அணுக்கரு இணைவுன்னு சொல்லக்கூடிய nuclear fusion தான். இதுல ரெண்டு ஹைட்ரஜன் அணுக்கருக்கள் சேர்ந்து ஹீலியம் அணுக்கருவா மாறும்போது தான் ஆற்றலா வெளிப்படுது. சொல்லப்போனா இந்த ஹைட்ரஜனை ஒரு நட்சத்திரத்தோட எரிபொருள்னே கூட சொல்லலாம். பொதுவா எப்பவுமே ஒரு நட்சத்திரத்துல ஒரு தொடர் போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னா, ஒரு பக்கம் தன்னுடைய சொந்த ஈர்ப்பு விசையால தன்னைத்தானே சுருக்கிக்க பார்க்கும். இன்னொரு பக்கம் அணுக்கரு இணைவுனால வெளியாகிற ஆற்றல் வந்து இந்த ஈர்ப்பு விசைக்கு எதிராக வெளிப்புறமா நோக்கி ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணும். இது ரெண்டுமே எப்பவுமே சமநிலையா இருந்தா மட்டும்தான் அந்த நட்சத்திரமும் நிலையா இருக்கும். இப்படி ஒரு நட்சத்திரம் வந்து பல கோடி வருடங்களா இதே போராட்டத்தோடயே இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த ஹைட்ரஜன்லாம் வந்து ஒரு நட்சத்திரத்தோட எரிபொருள் அப்படின்னு. எரிபொருள்னு சொன்னாலே ஏதாவது ஒரு காலகட்டத்துல தீந்து போகணும் இல்லையா? அதே மாதிரி ஒரு நட்சத்திரத்திலையும் இந்த எரிபொருள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல தீர ஆரம்பிக்கும். இப்படி ஒரு கட்டத்துல ஒரு நட்சத்திரத்தோட அணுக்கரு இணைவுக்கு தேவையான எரிபொருள் தீந்து போய் அங்க அணுக்கரு இணைவே நடக்காது. அணுக்கரு இணைவே நடக்கலைன்னா அதால உருவாகிற ஆற்றலும் இல்லாம போய் வெளிப்புறம் நோக்கி இருக்கிற அழுத்தமும் இல்லாம போயிடும். இதனால அந்த வெளிப்புற அழுத்தத்துக்கும் ஈர்ப்பு விசைக்கு உள்ள சமநிலை வந்து உடஞ்சு ஈர்ப்பு விசை அதிகமாக ஆரம்பிக்கும். இப்படியே அந்த ஈர்ப்பு விசை அதிகமாக அதிகமாக ஒரு கட்டத்துல அந்த நட்சத்திரத்தோட மைய கருவே கொலாப்ஸ் ஆகி ஷாக் வேவ்னு சொல்லக்கூடிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இந்த அதிர்வலைகள் வந்து அந்த நட்சத்திரத்தோட வெளிப்புற பகுதியை வந்து செதறடிக்கும். இப்படி வெடிச்சு செதறக்கூடிய நிகழ்வை தான் சூப்பர் நோவான்னு சொல்றாங்க. இந்த supernova நிகழ்வு நடக்கும்போது அதோடைய பிரகாசம் வந்து வானத்துல தெரிகிற மற்ற எல்லா நட்சத்திரங்களோட பிரகாசத்தை விடவும் ரொம்பவே அதிகமா இருக்கும். இப்படி ஒரு நட்சத்திரம் வந்து சூப்பர் நோவாவா வெடிச்சு செதறினதுக்கு அப்புறமா அந்த வெடிச்சு செதறின பொருட்கள் எல்லாமே இன்னொரு நட்சத்திரம் உருவாகிறதுக்கு தேவையான பொருட்களா மாறும். அதே மாதிரி சூப்பர் நோவாவுக்கு அப்புறமா மீதி இருக்கிற அந்த நட்சத்திரத்தோட பகுதி வந்து அதோடைய நிறைய பொறுத்து நியூட்ரான் ஸ்டாராவோ இல்ல பிளாக் ஹோலாவோ மாறும். இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நம்ம சூரியனும் கூட ஒரு நட்சத்திரம் தானே, அதுவும் சூப்பர் நோவாவா மாறுமா அப்படின்னு. ஆனா நம்ம சூரியனுக்கு வந்து சூப்பர் நோவாவா மாறுறதுக்கான போதுமான நிறை கிடையாது. அதனால இது தன்னுடைய ஆயுள் முடிவுல ரெட் ஜெயண்ட் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போகும். அதுக்கப்புறமா ஒயிட் டுவார்ஃப் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போகும். நம்ம சூரியனோட ஆயுள் வந்து கிட்டத்தட்ட 900 கோடி வருடங்கள். அதுல பாதி ஆயுள் முடிஞ்சது. அதனால ரெட் ஜெயண்ட் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போறதுக்கு ஏறக்குறைய இன்னும் 450 கோடி வருடங்கள் ஆகலாம். சரி, இப்போ உங்களுக்கு supernova அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோல வேறு ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.